நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, நடிகர் சூர்யா எங்கே? குடும்பத்தினரும் ரசிகர்களும் கவலையில் உறைந்திருக்கின்றார்கள். திராவிடர்களும் கவலையில் இருக்கிறாங்க, தேசியவாதிகளும் வலை போட்டு தேடுகின்றார்கள். ஆனா சூர்யா அவர்கள் எங்க இருக்கிறார்னு தெரியலீங்க. சூர்யா அவர்களுடைய படங்கள் தொடர்ச்சியாக தோல்வி அடைந்து கொண்டே வருது. பல கோடி ரூபாய் போட்டு படம் எடுக்கின்றார். பேன் இண்டியா படமாக வெளிவருகிறது. ஆனா வெளியான 4 மணி நேரத்துல பல்ல இழிச்சுக்கிட்டு போயிடுது. படம் தொடர்பாக எதிர்மறையான கருத்துக்கள் தான் வருகிறது. அந்த படம் தொடர்பான கேள்விகளை எதிர்கொள்ள முடியல சூர்யா அவர்களால. அதனால் எங்க போய் ஒளிஞ்சார்னு தெரியல. குடும்பத்தினருடைய கண்ணிலையும் படல, ரசிகர்களுடைய கண்ணிலையும் படல. சமூக பிரச்சனையை பேசி கொண்டிருந்த சமூக ஆர்வலர் போராளி சூர்யா அவர்கள் இன்னைக்கு சமூக பிரச்சனையை பேசாததுனால சமூக போராளிகளுடைய கண்ணிலையும் அவர் படாமல் இருக்கின்றாரு. இப்படி 4 பக்கமும் சூர்யா அவர்களை வலை வீசி தேடுகின்றார்கள். திமுக ஆட்சி வந்த பிறகு நம்ம சூர்யா அவர்களை பொது வெளியில பார்க்கவே முடியல. கடந்த காலங்களில் அவருடைய படங்கள் நல்லா தான் ஓடுச்சு. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, மக்கள் பிரச்சனை பேசினாரு, மக்களுடன் இருந்தாரு. சூர்யா நம்ம ஆளுப்பா, நம்ம பிரச்சனைக்காக களத்துல நிக்கிறாருப்பா, அவருக்கு நாம ஆதரவளிக்காம வேற யாருப்பா ஆதரவளிப்பது அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா படங்களை வரிசை வரிசையா போய் தமிழக மக்கள் பார்த்தாங்க, கொண்டாடினாங்க, மாபெரும் வெற்றி அடைந்தது. ஆனா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இப்ப சாப்பிடுற மிக்சரை அப்போதே சாப்பிட்டு இருக்கலாமே, இந்த ஆட்சியில மட்டும் தங்கு தடையின்றி அவருக்கு எங்கதான் மிக்சர் கிடைக்கிறது அப்படின்னு மக்கள் கேள்வி மேல கேள்வி கேட்கிறாங்க. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ஏகப்பட்ட பிரச்சனைகள் நடந்திருக்குது. அவற்றுக்கெல்லாம் சூர்யா அவர்கள் குரல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம எதிர்பார்க்கல. அவர்கிட்ட இருந்து ஒரே ஒரு வார்த்தை மட்டும்தான் நம்ம எதிர்பார்க்கின்றோம். என்ன தெரியுமா? நான் திமுக காரன், திமுக காரன் இருப்பதனால நான் எப்படி திமுக ஆட்சி நடக்கக்கூடிய அவலங்களுக்காக நான் குரல் கொடுக்க முடியும்? என் கட்சி பற்றி நானே தப்பா பேசுவேனா? என் கட்சிக்கு எதிராக நானே போராடுவேனா? நான் திமுக காரன்யா அப்படின்னு சொன்னார்னு வச்சுங்களேன், நாம அவரை போய் சட்டையை பிடிச்சி தமிழ்நாட்டில் இவ்வளோ பிரச்சனை எழுந்திருக்கிறது, இதுக்கெல்லாம் ஏன்டா பேசல அப்படின்னு நம்ம ஏன் கேட்க போறோம்? அவர் சமூக போராளியாக எங்கே தப்பு நடந்தாலும் உடனடியாக குரல் கொடுக்கிறவராக, கட்சி சார்பற்றவராக, நடுநிலைவாதியாக, மக்களுடன் இருக்கக்கூடியவராக, மண்ணுக்காக போராடக்கூடியவராக, மொழிக்காக இனத்துக்காக உயிரை தரக்கூடியவராக கடந்த காலங்கள்ல அடையாளப்படுத்திக்கிட்டாரு. அதனாலதான் இன்னைக்கும் கேட்கிறோம். ஏன்னா மக்கள் சம்பாதிக்கின்ற ஒவ்வொரு காசும் தான் திரைப்படமாக வெளிவருகிறது. மக்கள் மட்டும் காசு கொடுத்து படம் பார்க்கலன்னு வச்சுங்களேன், அது ஆன்லைன்ல இருக்கலாம், இல்ல ஆஃப்லைன்ல இருக்கலாம், எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம், எல்லாவற்றுக்கும் மக்களுடைய காசு தான்.
அப்படி இருக்கும்போது அந்த காசை வாங்கி இன்னைக்கு ஹீரோவா வலம் வருகின்றார்கள், ஃபைனான்சராக உலா வருகின்றார்கள், பட தயாரிப்பாளராக மிளிர்கின்றார்கள் சூர்யா போன்றவர்கள். ஆனால் திமுக ஆட்சி வந்த பிறகு மக்கள் பிரச்சனையை பேசவே இல்லையே, தேடி கண்டுபிடிக்கவே இல்லையே. எந்த ஆட்சியிலும் நடக்காத அவலங்கள் இந்த ஆட்சியில் நடந்திருக்குது தெரியுமா உங்களுக்கு? அப்படின்னா இந்த ஆட்சியில தான் சூர்யா போன்றவர்கள் அதிகமாக குரல் கொடுத்திருக்க வேண்டும். அப்படி குரல் கொடுக்காத காரணத்தினால தான் அவர் எப்பேற்பட்ட படம் எடுத்தாலும் அந்த படம் ஓடுவதில்லை. ஏன் தெரியுமா? அவர் எடுக்கின்ற படமானது சமூக பிரச்சனையை பற்றி பேசுகிறது, சமூக அவலங்களை பற்றி பேசுகிறது. ஆனா நிஜ வாழ்க்கையில சூர்யா அவர்கள் அப்படி இல்லையே. திரைக்கும் நிஜ வாழ்க்கைக்கும் அப்படியே மாறுபட்டவராக இருக்கிறார். கொஞ்சம் கூட ஒத்து போவே இல்லை. திரையில மட்டும் வீரவசனம் பேசுற, சமூக நீதி பேசுற, சமுதாய பிரச்சனையை பத்தி பேசுற, ஆனா நிஜ வாழ்க்கையில ஓடி ஒளிரிய, யாரை காப்பாத்த ஓடி ஒளிர? அதனால நிஜத்துக்கும் நிழலுக்கும் கொஞ்சம் கூட ஒத்து வரல. என்னுடைய நிழல் தான் வந்து பாத்தீங்கன்னா என்ன மாதிரியே இருக்கும். நிழலா இருந்தாலும் சரி நிஜமா இருந்தாலும் ஒரே மாதிரி இருந்தா தான் மக்கள் ஏற்றுக்கொள்வாங்க. ஆனா சூர்யா விஷயத்துல அப்படி கிடையவே கிடையாது. இன்னைக்கு பேச வேண்டிய விஷயம் என்ன? இந்த போட்டோவை பாருங்க. இந்த போட்டோவில் இருக்கக்கூடிய யாரு? சந்துரு. இவங்களுடைய தாத்தா யாரு? தனசேகர். ஆனா இன்னைக்கு இந்த சந்துரு பற்றியோ இவங்க தாத்தா தனசேகரை பற்றியோ யாருமே பேசுறது கிடையாது. நிதின் சாய் என்ற ஒருத்தனை வந்து ரேஞ்சர் ரோவர் கார்ல ஏத்தி கொன்னு இருக்கிறான். எதுக்காக கொன்னான்? காதல் விஷயத்துக்காக கொன்னான். இப்போ கவின்குமாருடைய விஷயத்தை பேசுற அளவுக்கு இந்த நிதின் சாயினுடைய மரணத்தை பத்தி பேசுறது கிடையாது. இந்த சந்துரு ஏன் நிதின் சாய் அவர்கள் கொலை பண்ணா அப்படின்னு ஊடகம் பேசுறதே கிடையாது. கவின்குமாருக்கு கொடுக்கின்ற முக்கியத்துவம் வந்து இப்போ நிதின் சாய்க்கும் கொடுத்திருக்கணும். இப்படி ஒரு மரணத்தை ஊடகங்கள் புறக்கணிக்கின்ற போது களத்துல குதிச்சிருக்கணுமா இல்லையா நம்முடைய சூர்யா? டே, இதுவும் கூட காதலால் ஏற்பட்ட மரணம் தான். இதுல கூட ஒரு வகையான ஆணவம் கலந்திருக்கிறது. பண ஆணவமோ இல்ல சாதி ஆணவமோ ஏதோ ஒரு ஆணவமானது இந்த சந்துருடைய புத்தியில ஏறதுனால தான் சக மாணவன் சக நண்பன் நிதின் சாயை வந்து பாத்தீங்கன்னா ரேஞ்சர் ரோவர் கார்ல ஏத்தி கொன்னு இருக்கிறான். பதைக்க பதைக்க ஒண்ணுக்கு ரெண்டு முறை ஏற்றி கொன்னு இருக்கிறான். கொன்னுட்ட பிறகு யார்கிட்ட மோதுற என்று இறங்கி மிரட்டல் விடுகின்றான். சிசிடிவி காட்சிகள் இருக்குது. இந்த வன்மம் எதனால வந்தது? பணமா, படையா, அதிகாரமா, ஆட்சியா, இல்ல சாதியா? எதனால வந்தது? இத சூர்யா அவர்கள் பேசணுமா இல்லையா? கவின்குமாரை பேசுகின்ற ஊடகம் நிதின் சாயை பற்றி பேசவே இல்லை. அன்னைக்கு நீட்டுக்கு எதிராக மயிருலாம் பேசினவர் இந்த சூர்யா. அது மட்டும் கிடையாது, அனிதா விஷயத்தை அகிலம் முழுவதும் கொண்டு சென்றாரு. ஆனா இன்னைக்கு இந்த மாதிரி படுகொலைகள் திமுக ஆட்சியில் நடக்குது, பேசணுமா இல்லையா? இங்க நிதின் சாயுடைய வீட்டுக்காரங்களை எதை சொல்லி மிரட்டினாங்கன்னு தெரியல திமுக காரங்க. அந்த பிரச்சனை அப்படியே அடங்கி போய்விட்டது. அது மட்டும் கிடையாதுங்க, ராணிப்பேட்டையில நடந்த இந்த சம்பவம், இதற்கு ஊடகமானது வாயே திறக்கல. அதுக்கு காரணம் வெட்டினவன் வந்து பாத்தீங்கன்னா அது எந்த ஜாதின்னு உங்களுக்கு தெரியும். அதனால்தான் ஊடகமானது அவனை மறைக்குது. காதலிக்க மறுத்த கல்லூரி மாணவி கிருத்திகாவை தந்தையின் கண் முன்னே வெட்டி தப்பிச் சென்ற இளைஞர் கவியரசை தனிப்படை கைது செய்தது. தந்தைக்கு முன்பாகவே வந்து காதலிக்க மறுத்த கிருத்திகா என்ற பெண்ணை ஒருத்தன் வெட்டியிருக்கிறான். ஆனாலும் இதை பற்றி ஊடகம் பேசவே இல்லை. அப்படின்னா எதை பேசணும் எதை பேசக்கூடாது அப்படின்றது ஊடகத்துக்கு நல்லா தெரியுது. ஊடகம் நடுநிலையா இல்லை. கடந்த ஆட்சியில் தன்னை நடுநிலையா காட்டிக்கொண்ட சூர்யா போன்றவங்கெல்லாம் இதுக்கெல்லாம் குரல் கொடுக்கணுமே. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த செய்தி கேளுங்க, நீங்களாம் அசந்தே போயிடுவீங்க. பள்ளர் சாதி இளைஞர் வெட்டி கொலை, பறையர் பெண்ணை காதலித்ததால் சம்பவம். இதுக்கு பேர் என்ன? ஆணவ கொலையா இல்ல அவங்களுக்குள்ளே அடிச்சுக்கிட்டாங்களா? இதுல எது உயர்ந்த சாதி, இதுல எது தாழ்ந்த சாதின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளே போட்டி வருதா? எப்பொழுதுமே சரி, ஆண்ட சாதி என்று சொல்றவங்க இந்த தாழ்த்தப்பட்டவராக கருதப்படுகின்ற சாதியர்களை பார்த்து ஒரு சில கேள்விகளை கேட்பாங்க. ஏன் என்னைக்குமே நீ வந்து வன்னியர் பொண்ணா புட்றா தாலியை கட்டுறா அப்படிங்கிற, ஆனா உனக்கு கீழே 75 சாதிகள் இருக்குது. அந்த சாதிகளுக்குள்ளாக நீ ஏன் திருமணம் பண்ண மாட்ற? அந்த சாதிகளுக்குள்ளாக உங்களுக்கு ஏன் காதல் மலர மாட்டேங்குது? அப்போ சில பேரை திட்டமிட்டு காதலிக்க வேண்டும் என்று உங்க தாய் தகப்பன்கள் சொல்லி கொடுக்குறாங்களா? இல்ல அரசியல் அறிவு அப்படி புகட்டப்பட்டிருக்குதா? இல்ல பிறக்கும் பொழுதே ஜீன்ல ஊறி போயிருக்கிறதா? சில பேரை மட்டும் குறி வைக்கிறீங்க, சில பேரை கண்டுகொள்வதே கிடையாது. ஏன்? அம்பேத்கர் வந்து சாதியானது பல்வேறுபட்ட அடுக்குகள் இருக்குது, அதனால நமக்குள்ள இருக்கக்கூடிய சாதி முரண்பாடுகளை நாம ஒழிச்சாதான் அடுத்தவனை போய் தார்மீக உரிமையுடன் டேய் எங்களுக்குள்ள ஜாதியே இல்லடா, உனக்கு மட்டும் என்னடா ஜாதி அப்படின்னு கேட்பதற்கான அருகதை நமக்கு இருக்கும். ஆனா உனக்குள்ள இருக்கக்கூடிய ஜாதிய வன்மத்தை ஒழிக்காம உனக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா மாற்று சமுதாய பெண்களை கல்யாணம் பண்ணாம எனக்கு மேல அவங்கிறான் இவங்கிறான், இவன் பொண்ணை தான் கல்யாணம் பண்ணணும், அந்த பொண்ணுடைய வயிற்றுல இந்த சாதியுடைய கரு இருக்கணும் அப்படின்னு புகைப்பெற்ற அரசியல் தலைவர்கள்லாம் பேசுகின்ற இந்த வார்த்தைகள் ஏதும் அறியாம இளைஞர்களாக வளர்ந்து வருகின்ற குழந்தைகள் மத்தியில, ஓ அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணுமா, அப்போ பண்ணாதான் நம்முடைய சமூக அந்தஸ்து உயருமா, அப்போ இந்த பெண்ணுடைய வயிற்றுல தான் நம்முடைய கரு இருக்கணுமா, அப்போ நம்முடைய கீழே இருக்கக்கூடிய சாதியில நம்ம கல்யாணம் பண்ணக்கூடாது, அந்த பெண்ணுடைய வயிற்றுல நம்முடைய கரு இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம தலைவரே சொல்லிட்டாரு. அப்போ அந்த பொண்ணு எங்கெல்லாம் இருக்காங்க பாரு, கணக்கு போடு, ஸ்கெட்ச் போடு அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு சில சமூக பெண்களை மட்டுமே தேடி தேடி காதலிப்பதும், அந்த காதல் கைகூடவில்லை என்றால் இப்படி போய் தந்தைக்கு முன்பாகவே வெட்டுவதும் என்ன நியாயம்? இதெல்லாம் பேசணுமா இல்லையா? ஆனா பேசுறதே கிடையாது. இது மட்டுமா பேசல சூர்யா? கள்ளக்குறிச்சியில விசசாராய மரணம் வாய் தந்திருக்காரா இந்த சூர்யா?
இந்த பிரச்சனையை பேசியிருந்தா, எப்பா மக்களுடன் சூர்யா இருக்காருப்பா, அந்த ஆட்சியிலும் அப்படிதான் போராடினாரு, இந்த ஆட்சியிலும் அப்படிதான் போராடினாரு, அவர் படத்தை நம்ம பார்க்காம வேற யாரு பார்க்கறது? ஸோ 24 மணி நேரம் திரை, குடும்பம், பிள்ளைகள் கல்வி, சொகுசு சுற்றுலா, இப்படியே போற ஆள் இல்லப்பா சூர்யா. சூர்யா பொறுத்த வரைக்கும் எல்லா தருணத்திலும் சமுதாய பிரச்சனைக்காக களத்தில் நிற்கக்கூடியவர்ப்பா. போப்பா அந்த படத்தை பாருப்பா, 4 காசு செலவழிச்சா அந்த காசு மக்கள் போராட்டத்துக்காக தான் பயன்படுத்துவாரு அப்படின்னு சொல்லிட்டு படத்தை போய் பார்த்துருப்பான். கள்ளக்குறிச்சி விசசாராய மரணத்துக்காக போராடினாரா, குரல் கொடுத்தாரா? இல்ல கள்ளக்குறிச்சி மாணவி பள்ளிக்கூடமே எரிச்சாங்க, அதை பற்றி அவர் பேசினாரா? இல்ல வேங்கைவயல் பிரச்சனையை பற்றி நம்ம சூர்யா அவர்கள் பேசினாரா? இந்தியாவில் எங்குமே நடக்காத அவலம் வேங்கைவயல் பிரச்சனை உங்க எல்லாருக்கும் தெரியும். குடிநீர்ல மலம் கலந்தது, அதை பற்றி பேசினாரா? அடுத்தது நாங்குநேரி சின்னதுரையினுடைய விவகாரம், கையை வெட்டினாங்க. நல்லா படிக்கிறான், நல்லா எழுதுறான் அப்படின்ற எண்ணமோ என்னமோ தெரியல, நீலாம் பள்ளிக்கூடத்துக்கு வரையாடா அப்படின்னு நினைச்சாங்களோ என்னவோ தெரியல, எவனோ ஆண்ட ஜாதின்றவன் 2 கையும் போய் வெட்டினான், தடுக்க போனா அவங்க தங்கச்சியும் வெட்டினான். இதை பற்றி இந்த ஆட்சியில சூர்யா அவர்கள் வாய் திறந்தது என்ன? பல்லடம் இரட்டை கொலை. பல்லடத்துல மட்டுமா இரட்டை கொலை நடந்தது? கொங்கு மாவட்டமே ஒட்டுமொத்தமாக தனியாக இருக்கின்ற இடத்துல முதியவர்களை கொலை செய்து நகையும் பணத்தையும் கொள்ளடிக்கின்ற காட்சிகள் தொடர்ந்து கொண்டே இருக்குது. திருப்பூர்ல 1வது படிக்கக்கூடிய 5 வயது சிறுமியை ஒரு இந்திக்காரன் நேற்று தான் பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்கான். இதை பற்றியெல்லாம் கொங்கு மண்டலத்தை சார்ந்த சூர்யா அவர்கள் வாய் திறந்து பேசுறாரா? இப்ப லேட்டஸ்டா ஊரே வந்து பேசிச்சு, உங்க எல்லாருக்கும் தெரியும் அஜித்குமார் மரணம். அதை பற்றி சூர்யா அவர்கள் என்ன பேசினார்? நகை திருட்டே போலையாம். சிபிஐ விசாரணையில நிகிதா அவர்கள் உண்மையை போட்டு உடைச்சிருக்காங்க. ஈகோ பிரச்சனைக்காக ஒரு இளைஞனை காவல்துறையில மாட்ட வச்சு அவனை அடிச்சே கொன்னு இருக்காங்க. பேச வேண்டிய சூர்யா எங்க போனாரு? திடீர்னு அதிமுக ஆட்சி வந்தா பேசுவார்ல இந்த மனுஷன், இப்ப பேசணுமா இல்லையா? அது மட்டும் விடுங்க, இப்ப லேட்டஸ்டா தமிழகமே வந்து பாத்தீங்கன்னா உலுக்கி கொண்டிருக்கின்ற மேட்டர் வந்து கவின்குமார் மரணம். சுபாஷினி அவர்கள் காதலித்தது உண்மை அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வர வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. இப்படி காதல் பிரச்சனையில ஆணவ கொலை நடந்திருக்கிறது. தமிழ்நாடு அதிர்ந்து கொண்டிருக்கிறது. அரசியல் தலைவர்கள் ஒவ்வொருத்தரா போய் கவின்குமாருடைய பெற்றோரை சந்திச்சுட்டு ஆறுதல் சொல்லிட்டு வராங்க, இழப்பீடுகளை கொடுத்துட்டு வராங்க. ஆனால் இன்னும் தமிழகத்துல ஆணவ கொலைகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அவற்றை பற்றி பேச வேண்டிய சூர்யா ஏன் பேசல? கடந்த காலங்களில் பேசினாருப்பா இதெல்லாம். ஏன் போர்வெல்ல ஒரு குழந்தை பெற்றோருடைய அஜாக்கிரதையினால விழுந்து செத்து போச்சு, அதை பற்றி அவர் என்ன பேசினார் தெரியுமா? விழிப்புணர்வு வேண்டும் நம்ம மக்களுக்கு அப்படின்னார். ஸோ அந்த தந்தையும் தாயும் கைது பண்ணி உள்ள போடணும், அப்பதான் பொறுப்பற்ற முறையில போரை நோண்டிட்டு திறந்து விடுறோம், அத்தனை பேரும் பயப்படுவான் அப்படின்னு பேசாதவங்க, அது கிறித்துவ குழந்தை என்பதனால ஊடகமே அழுதது, கூடவே அரசியல்வாதிகளும் அழுதாங்க. அதை பெரிதுபடுத்தி இந்த சூர்யாவும் அழுதாரு. ஆனா இன்னைக்கு அந்த சூர்யா எங்க இருக்காருன்னு தெரியவே இல்லை. திமுக ஆட்சியில் நடைபெறக்கூடிய காவல் நிலைய மரணங்கள், இதை பற்றி அவர் என்னைக்காவது வாய் திறந்திருக்கின்றாரா? அதெல்லாம் கூட போட்டோம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பிரச்சனை, தமிழகமே வந்து யார் அந்த சார் என்று கேட்டாங்களா இல்லையா? சூர்யா மட்டும் யார் அந்த சார் என்று கேட்டிருந்தாருன்னா அந்த பிரச்சனை எவ்வளோ வலுத்திருக்கும். குற்றவாளிகள் தப்பிச்சிருப்பாங்களா? ஞானசேகரன் மட்டுமே குற்றவாளி என்று சொல்லி அந்த கேஸை முடிச்சிருப்பாங்களா? நமக்கு தெரியல. ஞானசேகரன் உயர்நீதிமன்ற கிளைக்கு போய் ஜாமீன் வாங்கிட்டு வெளியே வந்தாலும் வந்து விடலாம். அந்த அளவுக்கு தான் அந்த வழக்கு மூடி மறைக்கப்பட்டது. அதை பற்றி பேசினாரா? திருவள்ளூர்ல 10 வயது சிறுமி, அண்ணா நகர்ல 10 வயது சிறுமி, ஏன் நேத்து கூட வந்து பாருங்க, ஒரு வடமாநில இளைஞர் வந்து 17 வயது சிறுமிய பாலியல் பலாத்காரம் செய்ய முயற்சித்திருக்கிறார். அங்க இருக்கின்ற மக்கள் எல்லாம் பார்த்துட்டு இவனை அடிச்சு உதைச்சி காவல் நிலையத்துல பிடிச்சு கொடுத்துருக்காங்க. இப்படி தமிழகம் முழுவதுமே வந்து வட மாநிலத்தவருடைய அராஜகமும் கட்டுவைத்து விடப்படுகின்ற பாலியல் அத்துமீறல்களும் நடந்து கொண்டிருக்கின்ற போது இந்த ஆட்சி என்ன பண்ணிட்டு இருக்குது? கைகள் கட்டி வேடிக்கை பார்க்கிறதா? அப்போ சூர்யாவை பொறுத்த வரைக்கும் இந்த சமூக பிரச்சனையை பேசாதது அவரும் ஒரு குற்றவாளி தான் என்று எண்ண தோன்றுகிறது. இவற்றைக்கெல்லாம் வாயே திறக்காம வீட்டில் போய் ஒளிந்து கொண்டு இருந்தா நீ சாமி பற்றியே படம் எடுத்தாலும் சர்ப்பம் போல சீருவாங்க நம்ம இளைஞர்கள். எடப்பாடி பழனிசாமி தான் சொல்லுவாரு, திமுக ஆட்சியில குற்றவாளிகள் வேற யாருமே இல்ல, திமுக காரன் தான். திமுக காரன் செய்யாத தப்பு எது? லிஸ்ட் போட்டு பாரு. போதைப் பொருளா, பலாத்காரமா, விஷ சாராயமா, ஆள் கடத்தலா, நில அபகரிப்பு புகாரா, கட்ட பஞ்சாயத்தா, இல்ல ஆட்சியாளரா இருந்து ஊழலா, எல்லாமே வந்து திமுக காரன் செய்யறான். இப்போ சூர்யாவை பொறுத்த வரைக்கும் யாருக்கு எதிராக பேச வேண்டி வரும்? திமுக காரனுக்கு எதிராக பேச வேண்டி வரும். சமூக வலைதளத்தில் யார் பேசினாலும் சரி திமுக காரனுக்கு பொறுக்காது. ஆனால் சூர்யாவே இறங்கி பேசினாங்கன்னா ஒரு படம் ரிலீஸ் ஆகுமா? ஒரு தியேட்டர் கிடைக்குமா? இல்லை ஆன்லைன் ஓடிடியில் தான் படம் ரிலீஸ் பண்ண முடியுமா? சூர்யா வந்து விவகாரம் தெரிஞ்சவருப்பா. ஆனால் எடப்பாடியார் ஆட்சி காலத்தில் எவ்வளோக்கு எவ்வளோ எடப்பாடியை திட்டுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ தான் வந்து பார்த்தீங்கன்னா சூர்யாவோட படங்கள் ஓடும். ஏன்னா அந்த எக்கோ சிஸ்டமானது அன்னைக்கு சூர்யாவுக்கு பின்னாடி இருந்தது. இன்னைக்கு இருக்கக்கூடிய எக்கோ சிஸ்டமானது சூர்யா இதெல்லாம் பேசினார்னா பெரிய ஆப்பா வைப்பாங்க. அதனால தான் குடும்பத்தினர் கூட தேடுகின்ற அளவுக்கு தலைமறைவாயிருக்கிறார் சூர்யா அவர்கள். இவ்வளோ அவலங்கள் நடந்திருக்கிறது, ஆணவ கொலைகள் அதிகரித்திருக்கிறது, காதலிக்க மறுத்த பெண்ணை சிறுத்தை குட்டிகள் சிதைக்கிறது. இவற்றை பற்றெல்லாம் பேச வேண்டிய சூர்யா அவர்கள் எங்க இருக்காருன்னு தெரியல. தெரிஞ்சா நீங்க கொஞ்சம் கண்டுபிடிச்சு என்கிட்ட சொல்லுங்களேன். நன்றி நண்பர்களே.